வேலூர் மாவட்டம் அலமேலுமங்காபுரம் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் சித்தாவரம் கல்வி மற்றும் மருத்துவ அறக்கட்டளை மற்றும் சமூக ஆர்வலர் தினேஷ் சரவணன் சார்பில் சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. சித்த மருத்துவர் டி பாஸ்கரனின் சித்தாவரம் கல்வி மற்றும் மருத்துவ அறக்கட்டளையும் சமூக ஆர்வலர் தினேஷ் சரவணன் ஆகியோர் இணைந்து நோய் தீரும் வரையில் சித்த மருத்துவம் என்று மருத்துவ முகாம் மற்றும் மூலிகை கண்காட்சியை நடத்தினர். சித்த மருத்துவத்தின் அடிப்படை நோக்கமான வருமுன் காப்போம் என்பதை வலியுறுத்தி இந்த முகாமில் ஆலோசனை வழங்கப்பட்டது. அப்போது உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பெண்களின் உடல் சார்ந்த பிரச்சனைகள், புற்றுநோய் போன்ற அனைத்து பிரச்சனைகள் உள்ளவர்களும் கலந்து கொண்டு ஆலோசனைகளையும் மருந்துகளையும் பெற்றனர். மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட நோயாளிகளுக்கு ஒரு நாள் மட்டுமல்லாமல் நோய் தீரும் வரையில் மருந்துகளை விலையின்றி பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதில் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமில்லாமல் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பரவலாக மக்கள் கலந்து கொண்டனர்.
300 பேருக்கு மேலே வந்திருக்காங்க காலையில். இது வரைக்குமே அவர்களுக்கு பல்வேறு விதமான நோய்களுக்கு சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. சிகிச்சை தாண்டி அவர்களுக்கு வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு சித்த மருத்துவ கொள்கையில் வந்து அவர்களுக்கு ஒரு நோய் வராமல் எப்படி இருக்கணுன்ற வாழ்வியல் முறைகள்லாம் சித்த மருத்துவர்கள் குழு வந்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நோய் வரதுக்கு முன்னாடி எப்படி நம்ம சித்த மருத்துவத்தால் தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆலோசனைகளும் இங்கே வழங்கப்பட்டு வருகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.